வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, உன் இல்லத்தில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக போகிறது. இன்னும் ஓரிரு மாதத்திற்குள் திருமணம் நடக்கப் போகிறது. உன் இல்லம் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. எது எப்படி நடக்கும் என்ற கவலை வேண்டாம். ஒவ்வொன்றும் அதற்கான அடுத்தடுத்து சரியாக நிகழும். அதுபோன்று நீண்ட நாட்களாக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுக்காக காத்திருப்பவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உங்கள் எண்ணங்களில் கவலையை கலக்கி விடாதீர்கள். உங்கள் எண்ணம் மகிழ்வாக நடந்த மற்றும் நடக்கப் போகின்றதை மட்டுமே சிந்திக்க வையுங்கள். எல்லாம் மாறி நன்மையாக நடக்கும். முருகா, என் நிலைமை கொஞ்சமும் மாறவில்லையே, நானும் உங்களை விடாமல் வணங்கிக் கொண்டிருக்கின்றேனே, எனக்கு ஒரு பதிலை நீங்கள் இன்று சொல்ல வேண்டும் என்று கேட்டிருந்தாய் என் தங்கமே. ஒரு விதையை விதைத்துவிட்டால் அதன் செயல்கள் ஆரம்பமாகிவிடும். அதற்குரிய காலத்தில் அதன் பூக்கள் பூக்கும், காய்க்கும். ஆனால் தினமும் அது முளைத்து விட்டதா, வளர்கின்றதா என்று பார்ப்பதை போன்று உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டால் அதற்கான தீர்வுகள் நடக்க ஆரம்பித்துவிடும். அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும். உன் வினை தீரும் காலம் வரும்பொழுது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் பிரார்த்தனைகள் திருநீற்று வளர்ப்பது போல உன் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும். புரிகின்றதா? மாற்றம் நிச்சயம் நடக்கும். நிறைய சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பி போய் உள்ளது. சில நாட்களாக என்னை வணங்க விடாமல் கூட எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிடுகின்றாய். இறுதியில் தளர்ந்து போகின்றாய். ஒன்றை புரிந்து கொள், என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் நேரமாகும். கவலைப்படாதே. என்னை நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதை காண்பாய். கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை காணப் போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்தது நடக்காதவை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நம் வாழ்வில் நடந்துவிட்டால் வாழ்வே அதிசயமானதாக மாறிவிடும். என் தங்கமே, வாழ்வில் அந்த அதிசயங்கள் நடக்கும். வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டு இருக்கும் நேரத்தில் வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும்.
உன் கண்ணீரில் கர்ம வினைகள் கரைந்து விட்டது. புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க தயாராக இரு. நல்லதே நடக்கும். நீ ஏன் கஷ்டப்படுகின்றாய் தெரியுமா? அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது அனைவரையும் சந்தோஷப்பட நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடுகின்றாய். நீ எதை செய்தாலும் யாரும் சந்தோஷப்பட மாட்டார்கள். மாறாக உன்னையே குறை கூறுவார்கள். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ சந்தோஷமாக இரு. எல்லாம் எனக்கு தெரியும். என் தங்கமே, உன் அனைத்து இன்னல்களும் தீரும். நாள்தோறும் என் வாக்குகள் படி உனக்கு நடக்கும். இது நான் தரும் வாக்குறுதி. காலம் மாறும், காட்சி மாறும். நான் உனக்கு தந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான நேரத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு கிடைக்கச் செய்து வருகின்றேன். காரணம், நீ என் மீது கொண்ட அளவற்ற பக்தியும் மற்றவர்கள் நலத்திற்காக நீ பிரார்த்திப்பதாலும் நான் நீ புது முயற்சிகள் செய்யப் போகின்றாய். அவை அனைத்தும் வெற்றியும் பெறப்போகின்றது. வரும் நாட்களில் காத்திருப்பதற்கு பலன் கிடைக்கும். எதிர்பார்க்கும் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். துன்பங்கள் பல முடிந்துவிட்டது. எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமை காத்தாய் அல்லவா? அதற்கான பலன் கிடைக்கும். உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதே. அதை மட்டும் இப்பொழுது நீ செய்தால் போதும். உனக்கான புதிய வாழ்க்கை சூழல் ஆரம்பமாகின்றது. பல நன்மைகள் நடக்கும் நேரம் இது. என் தங்கமே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன் வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. இல்லாதவைகள் உன்னிடம் தானாக வரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. முகத்தை பொன்முறுவலுடன் வைத்துக்கொண்டு உன் பணிகளை செய்து வா. எல்லா திசைகள் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். நானே உனது தந்தையாக உற்ற துணையாக இருக்க உனக்கு துன்பம் நேர எப்படி அனுமதிப்பேன்? வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரு காரணம் போதும். நாளை எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கை மட்டுமே என் தங்கத்தின் வாழ்க்கையை வெறுத்து போச்சு. இனிமேல் ஏன் வாழ வேண்டும் என்று யோசிக்கின்றாய்? நீ நம்பிக்கை வைத்திருப்பது உன் முருகன் மீது. நான் உன்னை இப்படியே விட்டு விடுவேனா? கொஞ்சம் பொறுமையாக இரு என் தங்கமே. வாழ்வில் பயம் வேண்டாம். உன் கையை யார் கேட்டாலும் இந்த சிங்காரவேலன் கையை உன்னை எப்பொழுதும் அணைக்கும் என் தங்கமே. இப்பொழுது புதிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உன் மனம் முழுவதும் எதிர்காலம் பற்றிய பயம் உள்ளது. நான் உன் எதிர்காலத்திற்கான உத்தரவாதத்தை தருகின்றேன். அவைகள் மிகப்பெரிய பாதுகாப்பானதாக உனக்கு அமைதி தரும் ஒன்றாக உள்ளது என் தங்கமே. உன் மனம் பக்குவமாக நிலையில் இன்று உள்ளது. இந்த நிலையில் மற்றவர் செய்த துன்பத்தை நினைத்து அவர்களை தண்டிக்க உன் மனம் தூண்டும். நீ கவனமாக அதை தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கான தண்டனை அதற்கான காலத்தில் கிடைக்கும். அதை பற்றி நீ யோசித்தால் உன் ஆன்மா பலவீனம் அடையும். உன் வாழ்வின் முன்னேற்றம் பற்றி மட்டும் நீ யோசி. அதே நேரம் நீ மாயையிடம் மாட்டிக்கொள்ளாதே. கவனமாக இருந்து இதை தவிர்க்க வேண்டும். மீண்டும் அந்த மாயைகள் உன்னிடம் வரும். அதை மட்டும் கவனமாயிருந்து தவிர்க்க வேண்டும். தவிர்த்தால் நிம்மதி கிடைக்கும். பொறுமையோடு இருந்தவர்கள் பலர் வென்றிருக்கின்றார்கள். வருவதை ஏற்று அமைதியாக இரு, நீ வெற்றி அடைவாய். இறைவன் நமக்கு எதுவும் கொடுக்கவில்லையே என்று சொல்லாதே. பல சமயங்களில் உனக்கு வருகின்ற பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காத்து உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் விதி இப்படித்தான் என சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், உன்னுடன் இருப்பது நான் இந்த சிங்காரவேலன் என்று. இந்த முருகன் விதியையும் மாற்றுவேன். உன்னை மகிழ்ச்சியில் உச்சிக்கு கொண்டு செல்வேன். இந்த நாளில் புதிய மாற்ற.